பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்ப பார்க்கும் பொழுது அந்த இவரிடம் இருந்த ஆர்மியுடைய நம்பர் வந்து ரொம்ப சொற்பமான ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுங்களேன் அப்படி. ஆனா எதிரியுடைய ஆர்மியுடைய நம்பர் வந்து அதிகமா இருக்கும். எவ்வளவு? ஒரு ஆயிரம் இருந்தது. இப்ப எப்படிடா இதை வந்து நம்ம வந்து மேற்கொள்ள முடியும்? நிச்சயமா வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை நெருக்கடியில் இருக்கிறார். அப்ப என்ன பண்றாரு அவரு? சில டெக்னிக்ஸ் அவர் உருவாக்குறாரு. என்ன டெக்னிக்ஸ் அப்படின்னா, அங்க பார்த்தா அந்த தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற இளைஞ மாணவர்கள் பிள்ளைகள்லாம் அப்படியே ரொம்ப துடுக்கா அங்கங்க வேஸ்டா ஓடி இருக்கிறத பாக்குறாரு. உடனே பண்றாரு, இவனுங்கெல்லாம் வச்சு ஒரு ஒரு ட்ரூப் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளெல்லாம் வர வைத்து அவர்களுக்கு ஒரு சில பயிற்சிகளை தராரு. என்ன பயிற்சினா, எப்படி கம்யூனிகேஷனை இன்னொரு இடத்துக்கு எடுத்துன்னு போகணும், அல்லது எப்படி வந்து தீப்பந்தங்களை மற்ற இடங்களுக்கு கேரி செல்லணும் நைட்ல, இப்படி ஒரு சில பயிற்சிகள். அதன் மூலமா ஒரு குரூப்பை உருவாக்குறாரு. அதாவது கேடட் கிராப்ஸ் அப்படின்னு சொல்லி உருவாக்குறாரு. ஓகே, யங் கேடட் கிராப்ஸ் அப்படின்னு சிறுவர்களுக்கான ஒரு குழு அப்படி உருவாக்கி அவங்களுக்கு பயிற்சி அளிக்கிறார். என்ன பயிற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப தென்னாப்பிரிக்கால ஒரு பகுதி வந்து மேஃபக்கிங்னு ஒரு இடம். அந்த மேஃபக்கிங்ன்ற இடம் வந்து எதிரியுடைய ஆட்சிக்கு உள்ள வர்றதுக்குள்ள இவங்க எடுத்து போறாங்க. இப்ப அவங்களாம் நினைக்கிறாங்க, ஓகே, அவங்களுக்கும் தெரியாது எத்தனை பேர் சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க அதாவது ராபர்ட் பேடன் பவல் பக்கம். அப்ப என்ன பண்றாரு, ஒரு பயமுறுத்துறதுக்காக ஒரு யுக்தியை கையாளுறாரு. நைட்ல பசங்களை என்ன பண்றாரு, தீப்பந்தங்களை கொடுத்து போய் நீ அந்த மலையில எந்த மலையில நின்றாங்க, அடுத்த அஞ்சு நிமிஷத்துல ஒரு விசில் வந்த உடனே அதான் நமக்கு போய் ஓடி போய் நில்றா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சில டெக்னிக்லாம் பண்ணதால இப்போ எதிரி என்ன நினைக்கிறாங்க, ஐயோ என்னடா நம்மளை சுத்தி எல்லா இடத்துலயும் தீப்பந்தம் இருக்கு, அப்படின்னா எல்லா இடத்துலயும் சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பிரமையை உருவாக்கி அதன் மூலமா தான் அந்த ஒரு கேப்சர் அவர் பண்றார். அந்த போயர்ஸ் எல்லாம் வெற்றி கொள்றார். ஸோ இதெல்லாம் சாத்தியம் யாரால அப்படின்னா இந்த இளையவர்களால, மாணவர்கள். அப்ப அவருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்துச்சு. அப்ப இந்த பிள்ளைங்களை வச்சு நம்ம வந்து இவ்வளோ ஒரு செயல் செய்யறோம்னா அப்ப இவங்களை ஏன் வந்து ஆர்மிக்கு ட்ரெயின் பண்ணக்கூடாது? இப்போ ஆர்மிக்கு ட்ரெயின் பண்றதுக்காக இந்த பிள்ளைங்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைத்து, அதற்கு பிறகு அவர் இங்கிலாந்து போயிட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு nineteen nought seven first experimental camp, முதல் செய்முறை பயிற்சி முகாம் அப்படின்ற ஒரு பயிற்சி முகாம் எங்கன்னா பிரவுன் சி என்கின்ற ஒரு இடத்துல, ஒரு ஐலண்டு, அந்த ஐலண்டுடைய பேர் வந்து பிரவுன் சி. அந்த இடத்துல இருபது நபர்களை கொண்ட ஒரு முகாமை நடத்துறார். அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்கவுட்டிங் மூவ்மெண்ட்டுடைய ஃபர்ஸ்ட் கேம்ப்.
அப்பதான் அது ஸ்கவுட்டிங் துவங்குது. நைன்டீன் நாட் செவன்ல அவர் வந்து இந்த பிரவுன்சி ஐலண்ட்ல இங்கிலாந்துல இருபது சாரண மாணவர்களை கொண்டு உருவாக்கம் செய்ததுதான் இந்த இது. தெளிவாயிட்டுதா? அப்ப இதற்கு பிறகு என்ன பண்றாருன்னா, எப்படி இதை உருவாக்கணும், இதை உருவாக்கி செயல்படணும்னா அதற்கு ஒரு புத்தகங்கள்லாம் தேவைப்படுது. அந்த புத்தகங்கள்லாம் தேவைப்படுது அப்படின்னா அவர் வந்து எழுத ஆரம்பிக்கிறார் புத்தகத்தை. அவர் எழுதிய புத்தகத்தினுடைய பெயர் தான் ஸ்கவுட்டிங். யாருக்கா தெரியுமா? Scouting for boys. Scouting for boys ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு சாப்டர்ஸ் இருக்கு. அதுல யான் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அந்த அந்த ஒரு புத்தகத்துல எப்படி ஒரு ஸ்கவுட்டிங் மூவ்மெண்ட் இருக்கணும், எதெல்லாம் உள்வாங்கி இருக்கணும், எப்படிலாம் ட்ரைனிங் கொடுக்கணும், எதற்காக இது கொடுக்கப்படுது, எல்லாமே இருக்கு. அப்ப நீங்க வந்து ஒரு புக்கு உங்க லைஃப்ல நீங்க வந்து சேர்க்க வேண்டியது என்னன்னா இந்த ஸ்கவுட்டிங் ஃபார் பாய்ஸ், சாரணத்திற்கான மாணவர்களுக்கான சாரணியம் அப்படின்ற ஒரு புத்தகம் தமிழாக்கம் இருக்கு. நம்ம ஒரு அவர் பேர் என்ன, தமிழாக்கம் செய்த பேர் ராமச்சந்திரன் சார் வந்து அதை தமிழாக்கம் செய்திருக்கிறார். சூப்பரா பண்ணியிருக்கிறாரு. நீங்க தமிழ்லையும் படிக்கலாம், ஆங்கிலத்திலையும் நீங்க படிக்க தப்பு கிடையாது. நீங்க படி படிக்க ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க. அப்ப அந்த புத்தகத்துல எல்லாமே கொடுக்கவே அந்த புத்தகம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற புத்தகமா மாறிடுச்சு. என்னடா பிரசித்தி பெற்ற புத்தகம் பார்த்தா ஆளாளுக்கு யா இதுதான் ஓகே சாரணியம், சிறுவர் சாரணியம்னு சொல்லி புத்தகம் அவர் தமிழாக்கம் செய்திருக்கிறார். இது ஆங்கிலத்துல ஸ்கவுட்டிங் ஃபார் பாய்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகேங்களா? அண்மையில ஒரு ஆர்ஓடி கோர்ஸ்ல தான் நான் அவரை சந்திச்சேன். ரொம்ப நல்ல ஒரு மனிதர், ரொம்ப நாள் இருக்கிறார் அவரு பழைய இந்த இதுல. ஓகே, அவர் முன்னெல்லாம் எழுதினே இருப்பார், தொடர்பா எழுதுவார். ஓகே, அவர் இப்ப பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்தை படித்த பிறகு ஆளாளுக்கு ட்ரூப் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. அப்ப அவர் வந்து சொன்னார், இது தப்பு, இது மாதிரிலாம் வந்து ஒரு ஆர்கனைஸ் இல்லாம இருக்கக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே போனார். இப்ப நைன்டீன் நாட் எயிட்ல புத்தகம் வந்து திடீர்னு கொஞ்ச நாள் பொறுத்த உடனே பெண்கள்லாம் என்ன பண்ணாங்க, உடனே ஏன் ஆண்களுக்கு மட்டும் வச்சுக்கிறீங்க, பெண்களுக்கும் எங்களுக்கும் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஒரு கேட்டாங்க. அப்படி கேட்கும் பொழுது அவர் என்ன பண்ணாரு, அவருடைய தங்கை சிஸ்டர் இல்லையா, ஆக்னஸ் அப்படின்றவங்கள ஆன் அப்படின்வாங்க, அங்க ஆக்னஸ் அந்த ஆன்ன்றதை மாற்றி சொல்லுவாங்க. அவங்களுடைய உதவியோடு அவர் வந்து கேர்ள் கைட் விங்க ஆரம்பிக்கிறார். அந்த கேர்ள் கைட் விங்கை வந்து நைன்டீன் நாட் டென்ல வந்து பிறகு அது துவங்க லேட்டா அப்படி துவங்குறாங்க. அதற்கு பிறகு அவருடைய மனைவி ஒலேவ் அப்படின்ற ஒரு மனைவியை அவர் ரொம்ப வயது வித்தியாசம் இருக்கும் அவருக்கும் ரெண்டு பேருக்கும் ஆல்மோஸ்ட் இருபது வருஷம் இடைவெளி இருக்கு. அப்ப அந்த பெண்மணியை திருமணம் செய்த பிறகு அவங்க அவங்களுடைய தோழமையில வேர்ல்ட் கேர்ள் கைட் விங்கை உருவாக்குறாங்க. ஸோ இப்படிதான் வந்து வேர்ல்ட் பாய்ஸ் ஸ்கவுட்ஸும் வேர்ல்ட் கைட் மூவ்மெண்ட்டும் துவக்கம் பெறுது. ஓகே, இந்த துவக்கம் பெற்ற பிறகு அவங்க எல்லாமே வந்து செயல்பட்டு வருகிறாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வளர்ந்து முதல் ஒரு ரேலி நடக்குது லண்டன்ல. அது ஒரு நடைப்பயணம். அப்போ ஒரு எட்டாயிரம் பேருக்கு மேல வராங்க. ஓகே, இதெல்லாம் வரும்பொழுது அதுல ஒரு நம்ம வந்து ஜாம்பூரி அப்படின்னு இல்லையா, அது மாதிரி ஒரு ஜாம்பூரி. அப்போ நைன்டீன் டுவெண்ட்டி நினைக்கிறேன். எஸ், நைன்டீன் டுவெண்ட்டி ஒலிம்பியா என்கின்ற ஒரு இடத்துல வந்து நடக்குது. பல இடத்துல இருந்து மாணவர்கள் சாரணத்தில் இருக்கிறவங்க வந்து பங்கு பெறுறாங்க, கேர்ள் கைடுல இருக்கிறவங்க வராங்க. அப்படி இருக்கும் பொழுது எல்லாம் வந்து பொழுது இதற்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அது பாரம்பரியம் பாரம்பரியமா மாறி மாறி கடைசியில் என்ன ஆயிடுது, இது வந்து இதுவா அப்படியே பெரிய ஒரு அணி பேரணியா மாறி உலக அளவுல பிரசித்தி பெற்றதா மாறுது. இது வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மற்ற நாடுகள் எல்லாருக்கும் பரவடைகிறது. இப்ப பாத்தீங்கன்னா உலக அளவுல வந்து பல நாடுகள், ஏறக்குறைய இருநூறு நாடுகளுக்கு மேல இந்த சாரண சாரணத்துல இருக்கிறாங்க. இதுதான் வந்து ஓசோம் சொல்லுவாங்க. ஓசோம்னா World Organisation of Scout Guide Movement. Okay, ஓசோம் scout movement அப்படின்னு. வேக்ஸ் அப்படின்னா வேர்ல்டு கேர்ள் கைடு மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கான ஒரு அமைப்பு முறை. இப்போ இந்த விங் ஏற்கனவே சொன்னாங்க இல்லையா, ஆண்களுக்கானது ஸ்கவுட் விங், பெண்களுக்கானது கைட் விங். அப்ப ரெண்டுத்துக்கும் காமனா வர்றது பாத்தீங்கன்னா பன்னிஸ். அதற்கு அடுத்து வந்து கப்ஸ், ஸ்கவுட்ஸ், ரோவர்ஸ். இங்க புல்புல்ஸ், கைட்ஸ், ரேஞ்சர்ஸ் அப்படின்னு பார்ப்போம். இப்போ ஒரு புதுசா இன்ட்ரடியூஸ் பண்றாங்க ஸ்குரில்ஸ் சொல்லி. எல்கேஜி யூகேஜில இருக்கிறவங்களுக்கு ஸ்குரில்ஸ் வந்து வரப்போகுது. இப்போ ஏன்னா இந்த இந்த ஏஜ் டிஃபரன்ஸே மாத்துறாங்க. ஓகே, இப்போ அது வந்து அது கடைசியான ஒரு ஸ்லைடில் நான் சொல்றேன். அது அது வர வரைக்கும் நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது நல்லது. சரி, இதுதான் இப்போ நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ வேர்ல்டு லெவல்ல ஒரு five hundred million scouts and guides இருக்கிறாங்க. இப்போ வேர்ல்டு லெவலில் ஜாம்பூரி நடக்குது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கண்ட்ரி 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 ஜாம்பூரியில் ஸ்டேட் ஸ்டேட் நடக்குது. அடுத்தது மாவட்டம் மாவட்டம் சார்பில் வந்து கேம்பூரி நடக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த கேம்பூரி நம்ம ஸ்டேட்ல எங்க நடக்க போகுது? எங்க நடக்க போகுது யாருக்கு தெரியுமா? திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற ஜவ்வாது ஹில்ஸ்ல நடக்க போகுது.
ஆனால் லாஸ்ட் இயர் நான் அந்த மாவட்டத்தில் பணிபுரிந்தேன், போலூரில் தலைமை ஆசிரியர் இருந்தேன். அதாவது இந்த மா இந்த வருடம் நான் மாற்றலாகி நான் சென்னைக்கு வந்தேன். அதாவது வந்து பார்க்கும்பொழுது அப்போ இது மாதிரி அது மாதிரி அடுத்தது கேம்போரி நிச்சயமாக வந்து நாகை மாவட்டத்தில் நடக்கணும், நடக்க வைக்கணும். அது உங்க கையில தான் இருக்கு. அதாவது இல்லை, நான் சீரியஸாக சொல்றேன், முயற்சி எடுத்தா முடிவு பண்ண முடியாத எதுவுமே கிடையாது. அதாவது முடியாத எதுவுமே கிடையாது. முயற்சி எடுத்தா ஒரு முறை கேம்போரி நடத்தி பாருங்க, அதுக்கு பிறகு உங்களுடைய இது நீங்களே விட்டு வெளியே போக மாட்டீங்க. நீங்க வந்து இப்ப நான் சொல்றது எல்லாமே என்னன்னா, நீங்க உள் போய் அனுபவம் பெற்றீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அது வந்து அது எவ்வளவு தூரத்துக்கு உங்களை வந்து ஒரு இனிமையா ஒரு அனுபவத்தோட இருக்கும். குறிப்பா அந்த முதுமை வரும் பொழுது எல்லோரும் நம்மளை வெளுத்து விளங்குவாங்க. அப்ப நம்மளுக்கு பயங்கர எனர்ஜெட்டிக்கா இருக்கிறது ஒத்துழைக்கிறது வந்து சாரணை. அதனாலதான் பாத்தீங்கன்னா elderly people are very strong in that. Okay, சின்ன வயசுல நம்ம பாட்டு ஜாலியாக போயிட்டு இப்போ கூட நம்மளுக்கு ஒன்று இப்போ அதான் சொன்னேன் இல்லையா, பிகினிங்கில் நம்மளுக்கு அதனுடைய அருமை தெரியாது. ஆனால் நம்ம போய் ஒரு ரெண்டு மூணு இடத்துல போய் மற்ற குழுக்களோட மற்ற யூனிட்டோட நம்ம வரும்பொழுது பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நமக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இப்படிலாம் பண்றாங்களா, இப்படிலாம் செய்கிறாங்களா, அப்படிலாம் செய்கிறாங்களா அப்படின்னு. இப்போ எங்களுக்கு இப்போ டொன் போஸ்கோ அப்படின்னு பொழுது பார்த்தீங்கன்னா நாங்கள் நேஷனல்ஸில் once in four year போஸ்கோரின்னு வைப்போம். Once in four year போஸ்கோரின்னு வைப்போம். ஒவ்வொரு ஸ்டேட்ல மாறி மாறி வரும். லாஸ்ட் டைம் கவுஹாட்டியில் இருந்தது. ஏறக்குறைய ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு சாரண சாரிகள் எல்லா நேஷனல்ஸ் இருக்கிற எங்க டொன்போஸ்கோ பள்ளியில படிக்கிற பிள்ளைகளுக்கு வைப்போம். அதோடு இல்லாமல் நாங்கள் வந்து ஸ்டேட்லேயும் நாங்கள் போய் ஜாயின் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் நேஷனல்ஸையும் ஜாயின் பண்ணுவோம். அது மாதிரி நீங்கள் உங்களுடைய ஸ்டேட் லெவலில் வரும்பொழுது அடுத்தது உங்களுடைய முயற்சியில நான் ஒரு கேம்ப் உரிய பார்த்தே ஆகணும். அது உங்களால் முடியுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. கட்டாயம் நீங்கள் அதுக்கு முயற்சி எடுக்கணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த துவக்கம், இந்த எப்படி வந்து ஸ்கவுட் விங் உருவானது அப்படின்னு சொல்லி இதை அப்படியே வந்து படிப்படியா வந்து இந்திய நாட்டுல வந்து நைன்டீன் நாட் நைன் வந்தது first. Okay, nineteen nought nine first scout movement வந்துச்சு. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா காலப்போக்கில் பல விதமான ஸ்கவுட்ஸ் மூவ்மெண்ட் ஆரம்பிக்க ஆரம்பிச்சாங்க. பாரத் ஸ்கவுட்ஸ் அப்படின்னு, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் ஸ்கவுட்ஸ் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. பட் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றாக்கி ஒரு ஒரு இதுவாக பாரத் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்ன்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் நாள் அது துவங்கி. இது வந்து boys scouts movement. Girl guide movement இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் பின்னால் அப்படியே அப்படியே ஆகஸ்ட் மாசத்துல அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அது நைன்டீன் பிப்டி ஒன்ல ஆரம்பிக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு seventy five years jubilee. Last year வந்து ஸ்கவுட்டுக்கு ஜூப்ளி கொண்டாடினாங்க, பிளாட்டினம் ஜூப்ளி. அதாவது பார்த்தீங்கன்னா இப்ப ரெண்டு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒன்று வந்து திங்கிங் டே, இன்னொன்று வந்து foundation day. Okay, thinking day அப்படின்னா ஒரே சிந்தனை நாள். எ- எந்த ஒரே சிந்தனை நாள் அப்படின்னா, ராபர்ட் பேடன் பவுலுடைய பிறந்த நாளும் அவருடைய துணைவியாருடைய பிறந்த நாளும் ஒரே டேட். இயர் மட்டும்தான் மாறி இருக்கு. February twenty second, February twenty second. அதனால ரெண்டு பேருடைய பிறந்த நாளும் ஒரே நாளா இருக்கிறதால, ரெண்டு பேருடைய திங்கிங்கும் ஒரே மாதிரி இருக்கிறதால, அவங்க வந்து ஆணுக்காக ராபர்ட்டும் பெண் பிள்ளைகளுக்காக அவருடைய மனைவி ஒலேவும் செயல்பட்டதால it is called as a thinking day. இதை நம்ம வந்து கட்டாயம் கடைபிடிப்போம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா திங்கிங் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரே சிந்தனை உடைய நாள் திங்கிங் டே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டே, ஃபவுண்டர்ஸ் டே அல்லது ஃபவுண்டேஷன் டே அப்படின்னா நம்ம எப்போ வந்து துவங்கணும், இந்தியாவில் ஒரு முழுமையாக துவங்கப்பட்ட ஒரு டே வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் நவம்பர். அதனால செவன்த் நவம்பர் வந்து ஃபவுண்டேஷன் டே அல்லது ஃபவுண்டர்ஸ் டே அப்படின்னு வைப்பாங்க. ஓகே, துவக்க நாள். இது ரெண்டும் நம்ம கடைபிடிப்போம், அதை செயல்படுத்துவோம். ஓகேங்களா? எஸ், யா, இப்போ வந்து யா, ஓகே. இந்த அப்ளிகேஷன் கொடுக்காத யாரா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கேட்டு வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து.